Hi friends, welcome to my channel. என்னங்க பார்க்கும்போது உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி தெரியுதாங்க, ஆனால் உருளைக்கிழங்கு ஃப்ரை இல்லைங்க, இது ஒரு காய் வச்சு செஞ்சுருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை வச்சு அந்த வறுவல் ரெசிபி செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டா சௌசௌ வச்சு தாங்க. சௌசௌ ஃப்ரை நீங்கள் சொன்னால் தாங்க பசங்க கண்டுபிடிப்பாங்க. பசங்களை பொறுத்தாலும் அவங்களுக்கு sidedish வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அப்படின்னு நமக்கு ஃப்ரை தான் கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த வறுவல் தான் ரொம்பவே பிடிக்குது. அதை மாதிரி இருக்கும்போது ஒரு தடவை உருளைக்கிழங்கு டைப்பில் நம்ம சௌசௌ செஞ்சு பார்க்கலாம். இதை மாதிரி சௌசௌவை நடுவில் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதை நம்ம அறியும் போது ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதை எடுக்கிறதுக்காக இதை மாதிரி நடுவில் நீங்கள் நல்லா தீர்த்தும் போது ஒரு வெள்ளையாக வருது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழகுழப்பு தன்மை இருக்காது, ஒரு பிசு பிசுப்பு தன்மை அதில் இருக்கும் இல்லையா, குழகுழப்பு பிசு பிசுப்பு அது இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு செய்யும்போது ரொம்பவே இதுவாக இருக்கும். இதையும் நானும் ஒரு வீடியோவில், யூடியூப்பில் ஒரு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் ஃபாலோ பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம chowchowfry நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செஞ்சால் அவங்க உருளைக்கிழங்கு டைப்பில் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட நைஃப் தான் நீங்கள் நைஃபால் கட் பண்ணிக்கோங்க. நான் அருகாமனையில் இதை மாதிரி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம உருளைக்கிழங்கு டைப்லேயே நடுவில் இதை மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சின்னதாக கேட்பாங்க இல்லையா, அவங்க உருளைக்கிழங்கு மோஸ்ட்லி பார்த்தா பசங்க கொஞ்சம் சின்னதாக வறுத்து கொடுக்குறியான்னு தான் கேட்பாங்க. அதே டைப்பில் நம்ம சௌசௌவை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை மாதிரி எடுக்கும்போது அந்த குழகுழப்பு தன்மை போனதால் நம்ம கையில் ஒரு அந்த நம்ம அறியும் போது ஒரு இது தெரியும் இல்லையா, அந்த தன்மை நம்ம பிசு பிசுப்பு தன்மை அது தெரியாமல் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் காயை அரிஞ்சு முடிச்சுட்டு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பொதுவாக ஃப்ரைனாலே நம்ம இரும்பு கடாய் வச்சுக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டு. அப்போ தான் நல்லா முருகலாக வரும், பசங்க கேட்குற மாதிரி இருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நம்ம தாளிப்புக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சௌசௌ மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்குங்க. வதக்கும் போது நமக்கு ஓரளவு நமக்கு வெந்த பதம் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே போட்டு நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இல்லை, அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது. அதே சமயம் நல்லா கடகடன்னு நம்ம வதக்கும் போது கொஞ்சம் பாதி வெந்துடும். அந்த சமயம் இப்போ இந்த சௌசௌவுக்கு தேவையான உப்பு போட்டுடுங்க. நம்ம பசங்களோட காரம் இல்லை பெரியவங்க சாப்பிடணும் உங்கள் காரத்துக்கு தகுந்த நான் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 1.5 ஸ்பூன். அதை சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வதக்குங்க. வதக்கும் போது அந்த மிளகாத்தூள் இது எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெயோடு இருக்கும்போது நமக்கு அந்த கலர் மாறாமல் எல்லா இடத்துலையும் பட்டு காரம் உப்பு எல்லாம் ஒன்றாப்புல மிக்ஸ் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லாவே கிளறுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கினதில் நல்லா வெந்திருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம இந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ இல்லை என்னென்னாமே நமக்கு கொஞ்சம் வெந்த பதம் வந்துடும். இப்போ என்ன பண்ணுங்கள், நமக்கு இது வேகணும் இல்லையா, ரொம்ப தண்ணி நிறைய போட்டு வேக வச்சோன்னா குழ குழப்பாக போயிடும், பிள்ளைங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் ஒரு கையால் லைட்டாக தண்ணியே தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினோம் இல்லையா, அது அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு தடவை கிளறி விடுங்க, நமக்கு அடி பிடிக்காமல் இருக்குது. அதே சமயம் நமக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை போலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி பாருங்கள், எங்கள் வீட்டு பசங்க இப்படி தாங்க உருளைக்கிழங்கு வாழைக்காய் வறுவல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இதுவே நம்ம சவுசவுன்னு சொன்னோம்னா அது சரி வராது. அதனால் இதை மாதிரி நம்ம அதை சவுசவை இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் பசங்களும் விரும்பி இந்த நீர் காய்கறி இல்லையா சவுசவு பொதுவாக இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 90% வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் நமக்கு நல்லாவே வெந்துடும். இப்பயும் பாருங்கள், ஒரு பிளேட்டை போட்டு மூடி இருந்தால் இப்போ பாருங்கள் நல்லாவே வெந்து நமக்கு எண்ணெய் பிரித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போயும் உங்களுக்கு தெரிஞ்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுங்கள், மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ கருவேப்பிலையை போட்டுட்டு அடுப்பை அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. உங்களுக்கு நல்லா கிரிப்ஸியாக வேணும்னா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர சமயம் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சீக்கிரம் கிரிப்ஸியாக கலர் மாறாமல் கருப்பு நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு எட்ட போயிட்டா கலர் மாறிடும். இப்போ பாருங்கள், நம்ம கலர் மாறாமல் சூப்பராக நமக்கு சௌசௌ ஃப்ரை ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். மேலே கருவேப்பிலையை போட்டு தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுது. நம்ம தயிர் சாதத்தோட சைட் டிஷ்ஷாக சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான நமக்கு fry recipe ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நான் 7 நாள் 7 வறுவல் ரெசிபி கொடுக்கலான் இருக்கேன். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ரெசிபி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.